எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளத்தில் ரொம்பவே ஹெல்த்தியான சாஃப்டான ஆப்பம் எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. தேங்காய் சேர்க்காம ஆப்ப மாவு ரெடி பண்ண போகிறோம். ஒரு 2-3 சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் ஆட் பண்ணுறதுனால இது வந்து நேச்சுரலாக நமக்கு வந்து சூப்பராக ஃபெர்மெண்ட் ஆகி வருங்க. ஸோ இது பண்ணுறதுக்கு 1 கப் அளவுக்கு நான் வந்து வெள்ளை சோளம் எடுத்திருக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம். இது 3 மட்டும் நம்ம ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுக்க போகிறோங்க. ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடலாம். இப்போ நல்லா இது வந்து குறைஞ்சது ஒரு 10 மணி நேரம் ஊறி இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளை சோளம் நீங்கள் எந்த அளவுக்கு ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சு நமக்கு மாவு வந்து காணும். இப்போ இதை வந்து நம்ம தண்ணியெல்லாம் வடித்து கொண்டு வந்து தனியாக வச்சிடலாங்க. நான் வந்து இது எல்லாத்தையுமே கிரைண்டரில் சேர்த்து தான் அரைக்க போகிறேங்க. நமக்கு சாஃப்டான நல்ல மாவு ஃபெர்மெண்ட் ஆகி வரணும். நீங்கள் இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கிறீங்க, குளிர் அதிகமாக இருக்கிற ஊரில் இருக்கீங்கன்னா மிக்சியில் அரைக்கிறத விட நம்ம கிரைண்டரில் அரைச்சாதான் அந்த மாவு வந்து கரெக்டாக நமக்கு கிடைக்கும். நம்ம ஊரில் எப்படி அரைச்சா பொங்கி வருமோ அந்த மாதிரி கிடைக்குங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை சோளம், உளுந்து, அதுக்கப்புறம் வெந்தயம், இது எல்லாத்தையும் தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா ஓட விட்டுறலாங்க. வெள்ளை சோளம் நல்லா அரைஞ்சி வந்ததும் நான் வந்து நேற்று நைட்டு பண்ண ரைஸ் கொஞ்சம் மீதி இருந்தது, அதில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேங்க. இது வந்து மட்டா ரைஸ்னு சொல்லுவோம் இல்லையா, குண்டு குண்டாக இருக்கும் இல்லையா, கேரளாலாம் யூஸ் பண்ணுறது அந்த சாதம் தான். அது வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு அந்த ஊற வச்ச தண்ணியோட இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஓரங்கள்லாம் எடுத்து விட்டிங்கன்னா மாவு அரைஞ்சி ரெடி ஆகிடும். இது கூட நம்ம சேர்க்க போகிற இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்னென்னா முளைக்கட்டின பச்சை பயிறு தாங்க. இந்த பச்சை பயிறு சேர்த்து நம்ம ஆப்ப மாவு ரெடி பண்ணுறதுனால மாவு வந்து இயற்கையாகவே உங்களுக்கு நல்லா பொங்கி வரும், ஃபெர்மெண்ட் ஆகி நல்லா சாஃப்டான ஆப்பம் கிடைக்கும். ஸோ நான் இது வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரவுட்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னா ஒரு கிளாஸ் கண்டெய்னர் இல்லை ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா இந்த ஸ்ப்ரவுட்ஸ் வந்து 3 நாள் வரைக்கும் சூப்பராக இருக்குங்க. நான் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டு மேலே கொஞ்சம் ஈரமாக இருக்கிற டிஷ்யூ பேப்பரும் வச்சு நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அது பாட்டுக்கு இருக்குங்க. சும்மா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த டிப்ஸ் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம எடுத்த அளவுக்கு, அதாவது ஆப்பமாவு இப்போ அரைஞ்சிட்ருக்கு இல்லையா, அதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு முளைக்கட்டின பச்சைப்பயிறு எடுத்துருக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் வரும். உங்களுக்கு அளவு தெரியலைன்னா சொல்கிறேன். இது கொஞ்சம் கூடவோ குறையவோ போனாலும் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டில் எந்த வித்தியாசமும் தெரியாது. அது மட்டும் இல்லை, நம்ம பச்சைப்பயிறு சேர்த்துருக்கோங்கிற அந்த ஃப்ளேவரும் உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க.
கரெக்டாக 20 நிமிஷம் ஆச்சுங்க எனக்கு இந்த மாவு அரைச்சி எடுக்கிறதுக்கு. எங்கள் வீட்டில் 3 பேர் தான், அதனால நான் 1 கப் அளவுக்கு மாவு எடுத்து அரைச்சி காமிச்சிருக்கிறேன். இந்த மாவு அரைக்கும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, நிறைய தண்ணி சேர்த்து ரொம்ப தண்ணியாக நீர்க்க அரைக்கக்கூடாது. நான் கிரைண்டர் வந்து அரை கப் தண்ணியில் தான் வாஷ் பண்ணி அதையும் சேர்த்துட்டேங்க. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு மாவை வந்து கையில் நல்லா கரைச்சி எடுத்து வச்சோன்னா ஒரு 6 மணி நேரத்துலேயே மாவு நல்லா பொங்கி வந்துருங்க. நீங்கள் பச்சை பயிறு ஸ்ப்ரவுட் சேர்த்துருக்கிறதுனால இந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸ்க்கு வந்து அது நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கரெக்டாக 6 மணி நேரம் தாங்க ஆச்சு. இந்த மாவு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ நான் ஒரு கரண்டியில் எடுத்து காட்டும்போது உங்களுக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு. நம்ம இதில் சுத்தமாக தேங்காய் சேர்க்கவே இல்லைங்க. தேங்காய் சேர்த்தும் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறோன்னா தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பெரியவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்குன்னா தேங்காய்க்கு பதிலாக நம்ம வந்து பச்சை பயிறு சேர்த்து ஆப்ப மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இது வச்சு ஆப்பம் மட்டும் இல்லை, ரொம்ப சாஃப்டான தோசை கூட சூப்பராக வருங்க. கல் தோசை மாதிரி ஒரே ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்தாலும் நல்லாயிருக்கும். மாவு பார்க்குறதுக்கே ரொம்ப லைட்டாகவும் இருக்கும் நீங்கள் கரண்டியில் கிளறும் போது. ஸோ இப்போ இது இருக்கட்டும். நான் வந்து இது கூட இப்போ தேங்காய் பால், என் பொண்ணுக்கு அந்த ஆப்பத்தில் வந்து அந்த மைல்டு ஸ்வீட்னஸ் இருந்தால் பிடிக்கும். அதனால நான் தேங்காய் பால் திக்காக எடுத்து இது கூட சேர்க்க போகிறேங்க. இந்த ஸ்டெப் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் அப்படியே நீங்கள் ஆப்பம் செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். நான் இப்போ இது வந்து திக்கான தேங்காய் பால் ரெடி பண்ணிட்டேன். நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணியிருக்கிற மாவோட கொஞ்சமாக இந்த தேங்காய் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதுக்கு சைட் டிஷ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து 15லேருந்து 20 பாதாம் வெந்நீரில் ஊற வச்சுருக்கிறேங்க. இதை அப்படியே வந்து சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், இது மூணுத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு இதில் கொஞ்சமாக வெது வெதுன்னு இருக்கிற வெந்நீர் சேர்த்து திரும்பவும் நல்லா அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த பாதாமில் இருக்கிற பாலும் இந்த தேங்காயில் இருக்கிற பாலும் நம்ம சேர்த்து பிழிஞ்சு எடுத்துடலாங்க. உங்களுக்கு தேங்காய் சேர்க்க வேணான்னா வெறும் பாதாம் மட்டும் இன்னொரு 20 சேர்த்து ஊற வச்சு அரைச்சோன்னா பாதாம் பாலும் இந்த ஆப்பத்துக்கு இடியப்பத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து சம்டைம் அது கூட பேரிச்சம்பழமும் சேர்த்து அரைப்பேன். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ திக்கான க்ரீமியான ஆல்மண்ட் கோகோனட் மில்க் ரெடி ஆகிடுச்சு. நாட்டு சர்க்கரை 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான சைட் டிஷ்ஷும் ரெடி ஆகிடுச்சு. என் ஃப்ரெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து இந்த இரும்பு ஆப்பக்கடாய் இப்போ தான் வாங்கி அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க எனக்காக. யூஸ்வலாக அவங்க வந்து எனக்கு எல்லாமே பழக்கி தான் கொடுத்து அனுப்புவாங்க. இது வந்து அவசர அவசரமாக வாங்கி அனுப்பிச்சதுனால பழக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் எனக்கு இது எப்படி பழக்கணும்னு தெரியலை. நான் அரிசி கழுவுன தண்ணியெல்லாம் ஊற வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு தடவை செஞ்சு பார்த்தேன், சரியாக வரலை.
இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை இதுக்கு ஏதாவது யாருக்காவது டிப்ஸ் தெரிஞ்சாலும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு என்கிட்ட இருக்கிற நான்ஸ்டிக் கடாயில் நான் ப்ராப்பரான ஆப்பம் வந்து செஞ்சு காமிச்சிடுறேன். கடைசியாக அந்த இரும்பு கடாயில் நான் ஊற்றி காட்டுறேன், வருதா என்னன்னு பார்ப்போம். ஸோ இதை வந்து இந்த மாதிரி 1.5 கரண்டி அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஆப்ப மாவு சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றுனோன்னா நல்லா சூப்பராக சாஃப்டான வெள்ளை சோள ஆப்பம் வந்து ரெடி ஆகிடுங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். விளிம்புலலாம் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா அந்த நடுவில் என்ன சொல்ல சாஃப்டாக அந்த இட்லி மாதிரி இருக்கிற இடமும் நல்லா வெந்து வந்துருங்க. இதே மாதிரி ஒவ்வொரு ஆப்பமும் ரெடி பண்ணிடலாம். அடுத்ததாக கொஞ்சம் ஃப்ளவர் ஷேப்பில் என் பொண்ணுக்கு பண்ணி கொடுக்கலான்னு ட்ரை பண்ணேன். அது கிட்டத்தட்ட அமீபா ஷேப்புக்கு போய் அதுக்கப்புறமா ஒரு ஃப்ளவர் ஷேப்பில் வந்தது. சும்மா குழந்தைங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் பண்ணி கொடுத்தா ஆசையாக சாப்பிடுவாங்கல்ல, அதனால தான் ட்ரை பண்ணேன். இந்த ஆப்பம் வந்து ஃபுல்லாகவே சாஃப்டாக தாங்க இருக்கும். நம்ம அந்த அரிசி மாவு சேர்த்து பண்ணும்போது அந்த எட்ஜஸ்லாம் நல்லா மொறுமொறுன்னு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இது வராது, சாஃப்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம சுத்தமாக வந்து அரிசியே சேர்க்கலை, ஒரே ஒரு கைப்பிடி அந்த மட்டா ரைஸஸ் வேக வச்ச சாதம் தான் சேர்த்துருக்குறோங்க. ஸோ அதனால் ரொம்ப கிறிஸ்பியாக வராது. ஆனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாக இருக்கும். அடுத்ததாக இரும்பு ஆப்ப சட்டியில் தான் நான் வந்து ஆப்பம் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். நான் வந்து ஓவர் நைட் அரிசி வடித்த தண்ணி இருக்கும் இல்லையா, சாதம் வடித்த தண்ணி, அதை சேர்த்து ஊற வச்சுட்டு மறுநாள் இந்த மாதிரி ட்ரை பண்ணேன். ஆக்சுவலாக பாதி சைடு நல்லாவே வந்தது, ஒரு பாதி வந்து ஒட்டிக்கிச்சு. ஸோ எப்படியோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஆப்பத்தை மட்டும் வெளியே எடுத்தோம். ஸோ உங்கள் யாருக்காவது ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கூட ஷேர் பண்ணுங்கள். நிறைய டிப்ஸ் இருந்தது, எனக்கு எதை ஃபாலோ பண்ணுறது என்னென்னு தெரியலை. இது மட்டும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ இதை வந்து எப்படியோ கஷ்டப்பட்டு வெளியே எடுத்தாச்சு. அவ்வளோதான், இப்போ சர்வ் பண்ண வேண்டியது தான். 2 ஆப்பம், அது கூட இந்த ஆல்மண்ட் கோகோனட் மில்க் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு இது பிடிச்ச காம்போ தான், அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லைனா கடலைக்கறி சேர்த்து கூட ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இந்த வெள்ளை சோள ஆப்பம் வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாம். சாஃப்டாக நல்லா இருக்குங்க, ட்ரையே ஆகாது. அதே மாதிரி தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் ஆல்மண்ட் சேர்த்து எடுக்கிற மில்க்னால ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் நல்லா இருக்குங்க. நான் இப்போ இது ரொம்ப நேரம் ஆச்சு செஞ்சு ஆறி போயிருக்கு, மடித்து காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக ஸ்கூலுக்கு கொடுத்து அனுப்பலாங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.